பாத்திமா நகர் நாயகியே, பாத்திமா நகர் நாயகியே, அருள் பாத்திரமேயம் மாசிலானையே, பாத்திமா நகர் நாயகியே, வானோரின் அரசியே வாழ்த்தினோம் உம்மையே, ஞானம் நிறைந்திடும் கன்னிமாமரியே, ஞானம் நிறைந்திடும் கன்னிமாமரியே, பாத்திமா நகர் நாயகியே, சரிகபானீசா மாசில்லாமணியே, உம்மை வணங்கினோம் மாசின்றி வாழவே உனதருள் தாராய், மானுட ஜீவியும் தாவிகள் தஞ்சமே, மானுட ஜீவியும் பாவிகள் தஞ்சமே, ஞானம் நிறைந்திடும் கன்னிமாமரியே, ஞானம் நிறைந்திடும் கன்னிமாமரியே, பாத்திமா நகர் நாயகியே, அருள் பாத்திரமேயம் மாசிலானையே, பாத்திமா நகர் நாயகியே. ஒரு பாட்டு பாட்டா ஒரே ஒரு அடி பாத்திமா சுரூபம் உலகத்தில் கொண்டு வரும்போது முதன் முதலாக அந்த பாட்டை நான் கேட்டேன். அப்போ எனக்கு வயது 13, 14 வயது. பாத்திமா சுரூபம் முதல் முதல்ல இப்படி தான் இருந்தாங்க அம்மான்னு சொல்லி ஒரு சுரூபம் கொண்டாந்து காப்பிட்டாங்க. அந்த சமயத்தில் ஒரு அம்மா அந்த பாட்டு போட்டாங்க, லீலா ரோசலின். அவங்க தான் என்னுடைய கர்நாடிக் மியூசிக்கினுடைய ப்ரொஃபஸர்ஸ். லீலா ரோசலின் அவங்க போட்ட பாட்டு, அதை அம்சத்தேனி ராகத்தில் பாடுகிறேன். தெரியுமா அந்த ராகம்? <laughs> உனக்கு தெரியாத ராகமா? <laughs> அம்சத்துவனி ராகம்னா அம்சான்னாக்கா அன்னப்பறவை, the bird Swan. அதை அந்த பாடுற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குமா. நான் பாட முயற்சி பண்ணுறேன், அது அம்சாவாக இருக்குமா அம்சம் இல்லாமல் இருக்குமான்றது நீங்கள் முடிவு பண்ணிங்க. ஆறரை கட்டப்படி, ஆறரை கட்டை தெரியாது, எங்கே அங்கே பார்க்குற? கரெக்ட். பாத்திமா நகர் நாயகியே 1950 வந்தது இது.
எப்போ வந்தது? பாத்திமா நகர் நாயகியே அருள் பாத்திரமேயம் மாசிலானையே பாத்திமா நகர் நாயகியே வானோரின் அரசியே வாழ்த்தினோம் உம்மையே ஞானம் நிறைந்திடும் கன்னி மாமரியே ஞானம் நிறைந்திடும் கன்னி மாமரியே பாத்திமா நகர் நாயகியே சரிகபானீசா. அது அம்சத்வனி ராகம். மாசில்லா மணியே உம்மை வணங்கினோம் மாசின்றி வாழவே உனதருள் தாராய் மானுட ஜீவியும் தாவிகள் தஞ்சமே மானுட ஜீவியும் பாவிகள் தஞ்சமே ஞானம் நிறைந்திடும் கன்னி மாமரியே ஞானம் நிறைந்திடும் கன்னி மாமரியே பாத்திமா நகர் நாயகியே அருள் பாத்திரமேயம் மாசிலான்னையே பாத்திமா நகர் நாயகியே. அம்சத்துவனியில் நீ பாடின நான் கை தட்டம் நானாக கேட்டேன். கர்நாடக இசைங்களில் நல்லா ராகங்களை கற்று நீங்கள் பாடினீங்கன்னா ஒரு முறை அல்ல பல முறை கை தட்டுவார்கள். என்னால் அந்த இசைக்கு இணையான இசை இன்னும் வரல. எனக்கு கர்நாடக இசை தெரியும், இந்துஸ்தானி இசை தெரியும், தபலா தெரியும், வீணை தெரியும், சித்தார் தெரியும். அதில் தான் கொஞ்சம் எடுத்து விட்டான் போ.